நீங்க எத்தனையோ லவ் ஸ்டோரி பார்த்திருக்கலாம். ஆனா இந்த லவ் ஸ்டோரி கொஞ்சம் வித்தியாசமானது. நம்ம டீ சாப்பிடுறது கூட பத்து நிமிஷம் டைம் எடுத்துக்குவோம். ஆனா இங்க ஒருத்தன் காலையில பதினோரு மணிக்கு லவ் சொல்லி அது சக்சஸ் ஆகி அடுத்த அஞ்சு நிமிஷத்திலேயே லவ் பிரேக்கப் ஆன கதை உங்களுக்கு தெரியுமா? இப்ப பாருங்க.
மோனிகா, இந்த உலகம் எதுக்காக சுத்துதுன்னு எனக்கு இப்பதான் தெரியுது. நான் உன்னை சுத்துறதால தான். எனக்கு மொக்கையா தான் பேச வருது. உன்னை பார்த்த உடனே என் heart beat A R Rahman music மாதிரி ஜிவ்வன்னு ஏறுது.
நீ என் லைஃப்ல என் காதலியா, என் ஒய்ஃபா, என் எல்லாமா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். I love you Monica.
சரி, எனக்கும் உன்மேல் லவ் இருக்கு. நான் உன் காதலை ஏத்துக்கணும்னா சில கண்டிஷன் இருக்கு.
மகாராணியின் கட்டளை என்னவோ கட்டளையே சாசனம்.
கண்டிஷனை கேட்டுக்க. நீ என்கிட்ட சண்டை போடுறப்போ சாரி கேட்கணும். அது உன் தப்பா இருந்தாலும் இல்லாட்டியும். நான் எப்ப கோபப்பட்டாலும் நீ ரொம்ப அழகா இருக்கன்னு புகழ்ந்து தள்ளணும். நான் சோகமா இருந்தா உடனே சாக்லேட் வாங்கிட்டு வரணும். அதுவும் எனக்கு பிடிச்ச சாக்லேட். டெய்லி எனக்கு புதுசு புதுசா கிஃப்ட் வாங்கி தரணும். நான் டெய்லி என் ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்ட்டிக்கு போவேன். அப்போ என் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீ தான் எல்லாம் வாங்கி தரணும்.
இதுக்கு அமேசான் காட்டையே விக்கணும் போலயே.
நான் எப்ப என்ன கேக்குறேனோ அதை நீ கண்டிப்பா எனக்கு வாங்கி கொடுக்கணும். ஏன்னு கேட்கவே கூடாது. இல்லன்னு சொன்னா உடனே பிரேக்கப். கடைசி கண்டிஷன் ரொம்ப முக்கியமானது. நான் இன்ஸ்டாகிராம்ல போடுற ஒவ்வொரு போட்டோக்கும் லைக் போடணும். அது உனக்கு பிடிக்குதோ இல்லையோ. அப்புறம் நான் சாப்பிடுறதுக்கு முன்னாடி good morning, good night, love you மெசேஜ்கள் தினமும் வரணும்.
மிஸ் பண்ணிடக்கூடாது.
லவ் பண்றதுக்கு இவ்ளோ கண்டிஷனா?
நீ சொல்றது காதல் இல்ல, மகாராணிக்கு ஒரு கொத்தடிமை கேக்குற மாதிரி இருக்கு. காதல்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமா பாத்துக்கிறது. எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, அதுல என் ஆசை, கனவு, நான் யாருன்னு ஒரு அடையாளம் இருக்கு. நீ வச்சிருக்கிற கண்டிஷன் எல்லாம் கேட்டா நான் என் வாழ்க்கையே விட்டுட்டு உன் ஆசைக்காக மட்டுமே வாழணும். அதை இழந்துட்டு உன் கூட வாழ முடியாது.
உனக்கு ரோபோ வேணும்னா ஆர்டர் பண்ணிக்க.
என்ன மன்னிச்சிடு, இந்த காதல் எனக்கு செட் ஆகாது. தங்கச்சி, நீ உன் வீட்டுக்கு போ தங்கச்சி. உன்னை வீட்ல உங்க அம்மா தேடுவாங்க. அப்புறம் தங்கச்சி, மறந்துடாம உன் கல்யாணத்துக்கு என்ன கூப்பிடு தங்கச்சி. உனக்கு பிடிச்ச சாக்லேட் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு வர்றேன். வரட்டா தங்கச்சி?
உண்மையான காதல்ங்கிறது ஆழமான கடல் மாதிரி, அது மனசுல இருந்து வர்றது. கடல் அலைகளை எப்படி கட்டுப்படுத்த முடியாதோ அதுபோல உண்மையான காதலையும் அன்பையும் <laughs> எந்த கண்டிஷனாலும் கட்டுப்படுத்தவே முடியாது.
ஒரு விஷயம் நல்லா தெரியுது, நான் உன் மேல வச்சிருக்கிற காதலை விட நீ என் மேல வச்சிருக்கிற கண்டிஷன் தான் ஜாஸ்தியா இருக்கு.
சண்டை போடும்போது நான் தப்பு பண்ணலைனாலும் சாரி கேட்கணுமா? நான் என்ன உன் வேலைக்காரனா? கோபத்துல நீ பூதமா தெரிஞ்சாலும் நீ ரொம்ப அழகுன்னு சொல்லணுமா? இதெல்லாம் என் வாயால சொல்லவே முடியாது. <laughs> சோகமா இருந்தா சாக்லேட் வாங்கிட்டு வரணும். நான் என்ன சாக்லேட் கடையா வச்சிருக்கேன்? டெய்லி புது கிஃப்ட், ஃப்ரெண்ட்ஸுக்கு பார்ட்டி செலவு, என்ன கேட்டாலும் வாங்கி தரணும்.
நான் வேலைக்கு போகவா இல்ல பேங்க்ல போய் கொள்ளையடிக்கவா?
தினமும் புது கிஃப்ட் வாங்கி தர அமேசான் பிரைம் மெம்பரா? இன்ஸ்டாகிராம்ல போட்டோவுக்கு லைக், மெசேஜ் எல்லாம் மிஸ் பண்ண கூடாது. நான் என்ன ரோபோவா? உனக்கு ரோபோ வேணும்னா ஆர்டர் பண்ணிக்க, நான் மனுஷன்.